இறையேசுவில் என் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று அகில உலக திரு அவை இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவராகிய புனித தோமாவின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. அகில உலக திரு அவையும் அக்களித்து கொண்டாடும் இந்த நாளில் நமது இந்திய நாடு இன்னும் சற்று பெருமையோடு, இன்னும் சற்று ஈடுபாட்டோடு, இன்னும் சற்று உரிமையோடு இந்தியாவின் திருத்தூதர் என்றும் நமது சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தின் பாதுகாவலர் என்றும் நமது சாந்தோம் புனித தோமா தேசிய திருத்தல பேராலயத்தின் பாதுகாவலர் என்றும் இந்த விழாவை நாம் ஆனந்தத்தோடும் அகமகிழ்வோடும் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி மகிழ்கின்றோம். நம்முடைய இந்திய நாட்டிலே கிறிஸ்தவம், கிறிஸ்து, கிறிஸ்துவின் நற்செய்தி, கிறிஸ்துவின் மதிப்பீடுகள் இவையெல்லாம் இயேசு எவ்வளவு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு வரலாற்று நாயகரோ, அவர் ஒரு வரலாற்று உண்மையோ, அதே போல இந்தியாவில் கிறிஸ்தவமும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசுவோடு வாழ்ந்து அவரது பாடுகள், இறப்பை, உயிர்ப்பை கண்டு அவரை அறிவிக்க வேண்டுமென்று அடங்கா தாகத்தோடு அந்த காலத்திலேயே பல்லாயிரம் மைல்கள் பெரும் தடைகளை, துயரங்களை, எதிர்ப்புகளை தாண்டி வந்து இங்கே கிறிஸ்தவத்தை விதைத்திருக்கிறார். அன்று புனித தோமாவினால் விதையாய் விதைக்கப்பட்ட இந்த கிறிஸ்து, விதையாய் விதைக்கப்பட்ட கிறிஸ்துவின் நற்செய்தி விதையாய் விதைக்கப்பட்ட கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகள் இன்று இந்திய நாடெங்கும் விருட்சமாக சிலிர்த்தெழுந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. தனது கிளை கிளைகளை பரப்பி இயேசுவை, அவரது மதிப்பீடுகளை இன்னும் உயிரோட்டத்தோடு அறிவித்துக் கொண்டிருக்கிறது என்பதிலே நாம் பெருமை கொள்கிறோம், பெருமை கொள்ள வேண்டும். இயேசு வாழ்ந்தது எத்தனை வரலாற்று உண்மையோ அதே போல அவரது பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவரான புனித தோமா இந்த மண்ணுக்கு வந்ததும், இங்கே இந்த மயிலாப்பூர் சாந்தோம் பகுதியிலே வாழ்ந்ததும், பரங்கி மலை என்று அழைக்கப்படுகிற தாமஸ் மவுண்ட் என்று அழைக்கப்படுகிற அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை கடவுளுக்காய், தான் நம்பிய விசுவசித்த இயேசுவுக்காய் இன்முகத்தோடு மகிழ்ச்சியோடு இறைவேண்டல் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே அவர் கையளித்தார் என்பதும் வரலாற்று உண்மை. இந்த திருத்தூதர் தோமாவை பற்றி திருவிவிலியத்தின் நற்செய்தி பகுதிகளிலே நான்கு நற்செய்திகளிலும் அதிகமாக பேசப்படாதவர். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட யோவான் நற்செய்தி, யோவான் எழுதிய நற்செய்தி. இந்த யோவான் தன்னுடைய நற்செய்தியிலே மூன்று முறை நமது திருத்தூதர் தோமாவை பற்றி குறிப்பிடுகிறார். இவர் ஒவ்வொரு முறையும் பேசுகிற போது பேசுகிற வார்த்தைகள் ஒரு சில என்றாலும் நாம் சொல்வோமே, நெற்றியிலே அடித்தது போல மிக மிக ஆழமான அர்த்தமுள்ள கேள்விகளை எழுப்பி இயேசுவினுடைய வாயிலிருந்து வாழ்வு தருகிற உண்மை நிறைந்த வார்த்தைகளை சொல்லுகிற, சொல்ல வைக்கிற ஒரு நிகழ்வாகவே இருக்கின்றன. எப்படி அரசியல் தலைவர்களெல்லாம் அவர்களை ஊடகவியலாளர்கள் சந்திக்கிற போது ஒரு சில கேள்விகளை கேட்பார்கள். அதிலிருந்து அவர்கள் தாங்கள் என்ன செய்ய போகிறோம், தாங்கள் யார் என்பதை விளக்கி சொல்லுகிற வாய்ப்பாக அது அமைந்திருக்கிறது. அப்படித்தான் விவிலியத்திலும் இயேசு இயேசுவிடம் அவர் வாயிலிருந்து வாழ்வு தருகிற வார்த்தைகளை, உண்மையான வார்த்தைகளை வெளிக்கொணர்வர் கொண்டு வருகிற நிகழ்வாகவே அந்த நிகழ்வுகள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம்.
நான் வாருங்கள் என்னோடு என்று அழைக்கிற போது, என் தந்தையிடம் நான் செல்கிறேன் என்று சொல்லுகிற போது, அவர் ஒருவர் தான் தயங்காமல் கேட்கிறார், தோமா, ஆண்டவரே, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்றே எங்களுக்கு தெரியாது, பிறகு எப்படி உங்கள் தந்தையை பற்றி எங்களுக்கு தெரியும் என்றார். இயேசு உடனே சொல்கிறார், நானே வாழ்வும் வழியும் உண்மையும். இயேசு இன்றைக்கும் உலகமெல்லாம் வாழ்வும் இயேசுவே வாழ்வும் வழியும் உண்மையும் என்று சொல்லுகிறோம். இதை சொல்ல இயேசுவை தூண்டியவர், அந்த சூழலை ஏற்படுத்தி தந்தவர் நம்முடைய திருத்தூதர் தோமா. அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருத்தூதர் தோமாவை பற்றி சொல்கிற போது இவர் திதிம் என்னும் தோமா என்கிற அடைமொழியோடு யோவான் அழைக்கிறார். இந்த தோமாவுக்கு இன்னொரு அழியாத, இந்த திதிம் என்பதை போல இன்னொரு அழியாத பெயரையும் இந்த உலகம் திரு அவை சூட்டியிருக்கிறது. அதுதான் சந்தேக தோமா, டவுட்டிங் தாமஸ். திதிம் என்கிற இந்த வார்த்தைக்கு வருவோம். திதிம் என்றால் கிரேக்க மொழியிலே இரட்டையர்கள், த ட்வின்ஸ் என்று பொருள்படும். தோமாவுக்கு இன்னொரு சகோதரர் இருந்தாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் நான் நினைக்கிறேன், இந்த தோமாவுக்கு திதிம் அல்லது த ட்வின்ஸ் அல்லது இரட்டையர் என்று சொல்லுகிற போது ஏன் இவரை பற்றி இப்படி சொல்லுகிறார்கள்? இவர் இயேசுவை நம்பு ஒரு அவருடைய ஒரு பகுதி இயேசுவை நம்புகிறது, இயேசு உயிர்த்து விட்டார் என்று நம்புகிறது, இயேசுவே வாழ்வும் வழியும் உண்மையும் என்று நம்புகிறது. ஆனால் அவருடைய இன்னொரு பகுதி சந்தேகம், ஐயம், இருக்குமா இருக்காதா எப்படி? இதை பற்றி இறுதியிலே பேசுவோம். இவர் நம்முடைய திருத்தூதர் தோமா சந்தேக தோமா என்று சொல்கிறோம். இவர் உண்மையிலேயே இயேசு உயிர்த்து விட்டார் என்று நம்ப மறுத்தாரா?
நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இவர் இயேசுவை நம்ப மறுக்கவில்லை. இவர் இல்லாத போது இயேசு அவர்களுக்கு காட்சி தந்து தன்னை பற்றி சொல்லிய போது, அவர் இல்லாத போது நடந்ததாக இந்த தன்னுடைய சகோதர திருத்தூதர்கள், சக திருத்தூதர்கள் சொன்னதை நம்ப மறுத்தார். காரணம் இருக்கிறது. இந்த மற்ற திருத்தூதர்களை எப்படி நம்புவது? தங்களது வாழ்க்கையிலே அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவரே, எங்கே சென்றாலும் நாங்கள் உடன் வருவோம், இறப்போம் என்று சொன்ன பேதுரு, ஆண்டவரே வேறு யாரிடம் செல்வோம், நீர்தான் எங்களுக்கு எல்லாம் வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் நீர்தான் என்று சொன்னவர். ஏன் அவரை கைது செய்ய வந்தபோது அந்த படை வீரருடைய காதை வெட்ட தனது வாள் எடுத்து வெட்டிய போது வெட்டியவர். ஆனால் அவர் பிடிக்கப்பட்டு விட்டார். பிலாத்துவின் அரண்மனைக்கு இழுத்துச் செல்லப்படுகிறார். இவருக்கு மரண தண்டனை உண்டு என்றவுடன் ஒரு பணி பெண்ணிடம், வேலைக்கார பெண்ணிடம் கூட, ஆம் நான் இயேசுவோடு இருந்தேன் என்று சொல்லுகிற துணிச்சல் அந்த பேதுருவுக்கு இல்லை. சொன்னது ஒன்று, செய்தது வேறொன்று. இயேசு நீதான் பாறை, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்றார். இந்த பாறை, அப்படி இயேசுவே சொன்ன பாறை இயேசு பிடிபட்ட போது அவர் பாடுகள், துன்பம், மரணம், ஏளனம், அவமானம், அவமானத்துக்குரிய சிலுவை சாவை அடைந்த போது எங்கே ஓடி போனார்? தன்னுடைய மேல் உடையையும் விட்டுவிட்டு ஓடி போனார் என்று ஒரு திருத்தூதரை பற்றி விவிலியம் சொல்கிறது. இயேசுவினுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த திருத்தூதர்கள் எங்கே போனார்கள்? இயேசுவோ இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து அச்சத்திலே பயத்திலே அடுத்து இந்த தண்டனை நமக்கும் கிடைக்குமோ என்று பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இரண்டு தூதர்கள் எம்மாவுக்கு ஓடினார்கள். மீதி பல பேர் தங்களுடைய பழைய தொழிலுக்கு சென்று விட்டார்கள், மீன்பிடிக்க சென்று விட்டார்கள், விவசாயம் செய்ய சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட தன்னுடைய சக திருத்தூதர்கள், தோழர்கள் இவர்களை இவர்கள் சொல்வதை நான் எப்படி நம்புவது? என்னை பொறுத்தவரை இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை தோமா நம்ப நம்பினார். ஆனால் அவர்கள் அதை சொன்ன இந்த திருத்தூதர்கள் சொல்வது உண்மையா? இவர்கள் உண்மையிலே சொல்கிறார்களா, இல்லது அச்சத்திலே பயத்திலே சொல்கிறார்களா என்று நினைத்திருப்பார் என்றுதான் நான் கருதுகிறேன். அன்பிற்குரியவர்களே, திதிமுக்கு வருவோம். இந்த இரட்டையர்கள், இந்த இரட்டையர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த தோமா, நான் முதலிலே சொன்னேன், ஒரு பகுதி இயேசுவை போல நல்ல எண்ணங்களை கொண்டிருந்தது, இயேசுவை நம்பியது, விசுவசித்தது. அவருடைய பாதி மீதி பகுதி அதை நம்ப மறுத்தது, அச்சம் கொண்டது, ஐயம் எழுந்தது, சந்தேகம் எழுந்தது. அதனாலேதான் இது ஒரு ஆங்கிலத்திலே சொல்வார்கள் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, இரட்டை ஆளுமை நிலை, மனித ஆளுமை. இப்படியும் இருப்பான், அப்படியும் இருப்பான். பகலிலே இப்படி இருப்பான், இரவிலே வேறொரு முற்றிலும் மாறுபட்ட நிலையிலே இருப்பான். இதை ஸ்பிளிட் பர்சனாலிட்டி என்று சொல்வார்கள். ஒருவேளை இந்த திதிமுக்கும் அதை சொல்வதற்காக இரட்டையர் என்று சொன்னார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை இயேசு உயிர்த்து விட்டார். இரண்டாவது முறை காட்சி தந்து, தோமா, இதோ என்னுடைய என்னை பார், என் காயங்களை பார், என் கையிலும் விழாவிலும் இருக்கிற காயங்களிலே உன் விரலை இடு என்று சொல்கிற போது தன்னுடைய காயத்தை காயம்பட்டிருக்கிற அந்த தோமாவிடம் சொல்கிறார். தோமா ஏற்கனவே காயம்பட்டிருக்கிறார். யாரை நம்புவது? உடன் இருந்த இந்த மற்ற பதினோரு பேரும் ஒருவர் காட்டிக் கொடுத்து விட்டார், மற்றவர்களெல்லாம் ஓடிப்போய் விட்டார்கள், இவர்களை நம்புவதா என்று ஏற்கனவே காயம்பட்டார். முதல் மறு முதல் முறை வருகிற போது ஆங்கிலத்திலே மிக தெளிவாக சொல்லப்படுகிறது, he was not with them, with them. இந்த வார்த்தையினுடைய விளக்கம் அல்லது பொருள், அவர்கள் அவர்களுடைய மனநிலையிலே அவர் ஒத்து போகவில்லை. அவருடைய அவர்களுடைய மற்றவர்களுடைய மனநிலையோடு இவருடைய மனநிலை ஒத்து போகவில்லை.
அதைத்தான் அப்படி அவர்கள் சொன்னார். இரண்டாவது முறை அவர் காட்டிய காயங்களை காட்டிய போது இந்த காயம்பட்ட தோமா இயேசுவின் காயத்தை தொட்டதாக விவிலியத்திலே நாம் வாசிப்பதில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த விழா நமக்கு சொல்வதென்ன? காயம்பட்ட இயேசு தன்னுடைய காயங்களை காட்டி இன்றைக்கு காயப்பட்டிருக்கிற இந்த உலகுக்கு ஆறுதல் தர, நம்பிக்கை தர, குணமளிக்க நம்மை இந்த திருத்தூதர் தோமாவை போல என் ஆண்டவரே என் கடவுளே என்று அறிக்கையிடுகிற இந்த ஆண்டவரும் கடவுளுமான உயிர்த்த இயேசுவை இந்த உலகுக்கு உரத்த அறிவிக்க, உரக்க அறிவிக்க, கூத கூரை மீதிருந்து அறிவிக்க நம்மை இயேசு அழைக்கிறார். வெறும் வார்த்தைகளில் அல்ல, நம்முடைய சக மனிதர்களின் காயங்களை தொட்டு குணப்படுத்த, தனிமையிலும் நம்பிக்கை இன்மையிலும் பிறரை பழிவாங்கும் எண்ணத்திலும் இருக்கின்ற இந்த உலகுக்கு காயங்களை குணமாக்குகிற காயக்கல்பங்களாக, மருந்தாக, அவர்களுடைய காயங்களுக்கு கட்டுப்போட்டு குணமளிக்கிற மருத்துவர்களாக, நம்பிக்கை தருகிற நம்பிக்கையின் ஒளி தீபங்களாக வாழ தோமா நம்மை அழைக்கிறார். நாம் இணைந்து அவரோடு பயணிப்போம். வாருங்கள், தோமா சொன்னது போல வாருங்கள், நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம்.